திண்டுக்கல்லில் பழக்கூழ் தொழிற்சாலை உருவாக்கி உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன் என பாமக வேட்பாளர் திலகபாமா வாக்குறுதி அளித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையார் நத்தம் பகுதியில் பரப்புரையில் மேற்கொண்ட போது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தி விட்டார்கள். லேப்டாப் கொடுப்பதை நிறுத்திட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, 1000 ரூபாய்க்கு ஒன்ன பாரு என்ன பாருன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத விட இந்த மண்ணில் சரியான தொழில் வளர்ச்சி இருந்தால் என் பிள்ளைய நல்லா அவனுக்கு மடிக்கணினிய கம்ப்யூட்டரை நமக்கு வேலை இருந்தா நாமளே வாங்கி கொடுப்போம்ல, நாம பொருளாதாரத்துல நல்லா இருந்தா நாமளே வாங்கி கொடுப்போம்ல. விவசாயம் பண்றோம், சகதிக்குள்ள நிக்கிறோம், எந்திரிக்கிறோம், பிள்ளைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சிடறோம், வேலை பார்க்க வெளியூர் போக வேண்டியிருக்கு. இல்லைங்க, இங்கேயே தங்கி பிள்ளைகள் இந்த மண்ணிலேயே பணியாற்றுவதற்கு விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள், மல்லிகைப்பூனா சென்ட் தொழிற்சாலை, மாம்பழம்னா கூழ் தொழிற்சாலை, ஜூஸ் செய்கிற தொழிற்சாலை, இப்படி சின்னாளபட்டி சேலையை மலிவு விலையில கொண்டு வந்தா அம்மாமார்கள்லாம் உடுத்துனாங்கன்னா நல்ல வியாபாரம் கிடைக்கும்ல. அவனுக்கு இந்த நெசவாளிக்கு கூலி கிடைக்கும், சரியான கூலி. இதையெல்லாம் யோசிக்கிறதுக்கு இந்த ஐபி கூட்டிட்டு வருவார்ல, அவங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை.